அனைவரையும் வணங்கி முடித்து நான் பேச போகிறேன் கல்வி என்னும் தலைப்பை பிடித்து. 1000 ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலை கட்டுவது மிக சிறந்தது என்கிறார் பாரதியார். மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் கல்வி மிகவும் அவசியமானது. பிச்சை புகினும் கற்கேன் என்று என்கிறார் ஔவையார். எவ்வளவு கடினப்பட்டாவது கல்வியை பெற வேண்டும். படிக்காமல் இருப்பதை விட பிற்காமல் இருப்பது என்கிறார் பேரறிஞர் பிளாட்டோ. ஒரு மனிதன் கல்வியை கற்காமல் இருப்பான் என்றால் அவனது பிறப்பிற்கு அர்த்தமில்லை. கற்றவர்கள் எப்போதும் சமூகத்தில் உயர்ந்த இடத்திலேயே மதிக்கப்படுகின்றனர். கேடில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல என்ற வள்ளுவர் கூறியபடி ஒரு மனிதனிடம் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அவனிடம் கல்வி செல்வம் இல்லை எனில் அவருக்கு மதிப்பில்லை. ஒரு செல்வந்தன் கால சூழ்நிலையால் ஏழையாகலாம், ஆனால் கல்வி அறிவுடையவன் அவ்வாறு இல்லை. தனது நிலையை மேலும் மேலும் உயர்த்தி கொள்வான். சிறந்த கல்வி ஒரு மனிதனை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். கல்வியால் உயர்ந்தவர்கள் பலர். அவர்கள் டாக்டர் அப்துல் கலாம், அம்பேத்கர், அரிஸ்டாட்டில் குறிப்பிட்ட தகவல். சிறந்த கல்வியை ஒரு மனிதனை பெற்று உயர்ந்த பதவியை பெறும்போது அவர்கள் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவரது வாழ்க்கை தர உயரும். கல்வி என்ற திருவள்ளுவர் அழகாக கூறியுள்ளார். கற்க அசடர் கற்பவே கற்றபின் நிற்க அதற்கு தக என்னன்ப ஏனெல் தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழ்மைக்கு கண்ணுடைய அன்ப கற்ற முகத்தில் இருந்து புண்ணுடைய கல்லாத உவப்ப தறிகுறி உள்ளம்பிருதே அனதே புலவர் தொழில் உடல் முன் பழியை கற்று கற்ற கடையரை கல்லாதவர் தொடரை தூறும் மலகேணி மாந்தருக்கு தட்டனை தூறும் மருந்து யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொரு சார்ந்துனை கல்லாதவாறு ஒருமை கண்டான் கற்ற கல்வி ஒருவருக்கு ஏழ்மையை ஏமாப்படுத்து தாமின் புருவது உலகில் புறகின்று தாமுற கட்டிருந்த கேட்டில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அழகாக கூறியுள்ளார். கல்வியை மேம்போக்காக கற்காமல் அதிக சிரத்தை கற்றால் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையலாம். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள செய்யலாம் என்ற டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் வார்த்தை போல் நாமும் கல்வியின் அவசியத்தை உணர்ந்து கற்று மேன்மை அடைய வேண்டும். நன்றி.